ஹாய் ஃப்யூச்சர் டாக்டர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். காலேஜ்லாம் போயிட்டு வந்துட்டு லீவில் இருக்கும்போது இந்த வீடியோ எடுக்கேன். இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. யார் பார்க்கணும்னா கண்டிப்பாக தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மஸ்ட் வாட்ச். ஒருவேளை நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருக்கீங்க, நான் வீடியோ போடுறேன், எல்லாமே பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தமிழ் வழியில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீட் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் சரி, mbbs படி படிக்க ஃபஸ்ட் இயர் என்ட்ரு ஆவாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கப்போ அவங்க எப்படியோ இங்கிலீஷ் மீடியத்தில் ஒன்று ரெண்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்படியோ நீட் கிளியர் பண்ணிடுவாங்க கஷ்டப்பட்டு. அதுக்கடுத்து mbbs கொஞ்சம் ஃபியர் இருக்கும். ஐயோ எல்லாருமே இங்கிலீஷ் ஃபுல்லாகவே தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் இங்கிலீஷ் தான் நடத்துவாங்க. ஒரு சில வார்த்தை தான் தமிழில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஃபவுண்டேஷன் கோர்ஸ் நானுமே பார்க்கங்களா. அப்படி இருக்கப்போ நம்ம பாஸ் ஆயிடலாமா, படிச்சிடலாமா, மற்றவங்களாம் சுற்றி இருக்கவங்க இங்கிலீஷில் பேசும்போது நம்மளுக்கு வந்து ஐயோ இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்மளுக்கு ஒன்றும் தெரியலையே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகி வருத்தப்படுவாங்க. ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஃபீல்லாம் லைட் லைட்டாக வரும். பட் நான் வந்து ஓப்பனாக பேசுவேன், எல்லாரும் முன்னாடி பேசிடுவேன், சார்ட்ட ப்ரொஃபஸர்ஸ்லாம் சொல்லிடுவேன். அவங்க வந்து சொல்லுவாங்க, தம்பி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, வந்துடும், பிக்கப் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கப்போ நான் எனக்கு வந்து என்னோட சீனியர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து எனக்கு ஒரு லிங்க் ஷேர் பண்ணி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுவா அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா தமிழ் உறவுகள் வழிகாட்டி மருத்துவக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னா தமிழ் மொழியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்துட்டாலும் சரி, ஜென்ரல் வந்துட்டாலும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் வாலண்டியர் ப்ரொஃபஸர்ஸ் டாக்டர்ஸ் இருப்பாங்கல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து அனாட்டமி, ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தமிழில் முக்கியமான கொஸ்டின்ஸ் அண்ட் டாபிக்ஸ் எல்லாத்தையும் வாரம் வாரம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த குரூப்பில் தான் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணியிருந்தேன். எப்போன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிட்டேன். பட் நான் அதை பற்றி யூடியூப்பில் எதுலேயுமே நான் பேசுகிறது கிடையாது, யார்ட்டையும் சொல்கிறதும் கிடையாது. ஏன்னா நான் அந்த கிளாஸ் எப்படி இருக்கும், உண்மையிலே நடக்குமா என்ன, அது உண்மையாக எதுவுமே தெரியாது. நான் எதுவுமே தெரியாத பத்தம் தெரியாத அப்போ நான் வந்து அந்த மாதிரி சோசியல் மீடியா ஷேர் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே இன்ட்ரோ கிளாஸ் மாதிரி எல்லா ப்ரொஃபஸர்ஸும் பேசுனாங்க, அவங்கள பற்றி பேசுனாங்க. அதுக்கடுத்து tamil medium படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய சப்போர்ட்டிவாக பேசுனாங்க. நீங்கள் தமிழ் வழியில் படிக்கிறதுனால உங்களால் மருத்துவம் படிக்க முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது, English is language not a knowledge அந்த மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் பிக்கப் பண்ணி வந்துடலாம், கொஞ்சம் கஷ்டப்படணும். அதுக்கு வந்து உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நாங்கள் இருக்கோம். கிளாஸ் டைமில், காலேஜில் கிளாஸ் டைமில் படிக்கிற எல்லாத்தையும் எல்லா எல்லா கிளாஸையும் நீங்கள் கவனிச்சிடணும். அதுக்கடுத்து வாரத்துக்கு மூணு கிளாஸ், எப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிளா ஒரு ஒரு சப்ஜெக்ட். ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வழிகாட்டி மாதிரி முக்கியமானதாக எடுத்து நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத அவங்க வந்து சிம்பிளாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. தமிழில் புரியும்படியாக சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு நல்லா அழகாக பேசுனாங்க. அதில் ஒரு சார், டீன் சார், ஒரு மெடிக்கல் காலேஜோட டீன் சார்லாம் வந்து க கலந்துருந்தாங்க அந்த மீட்டிங்கில், ஜூம் மீட்டிங்கில்.
ஈரோடு மெடிக்கல் காலேஜ் இருக்கலாம், ஈரோடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜோட டீன் சார்லாம் வந்து பேசினாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட பேசியிருப்பாங்க. நம்மளுக்கு என்னென்ன இருக்குது எல்லாத்தையுமே நல்லா டீட்டெயிலாக சொல்லி இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது. ஸோ tamil medium படிக்கக்கூடிய mbbs மாணவர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் திணறுவீங்க, தடுமாறுவீங்க. ஸோ இது இதை வந்ததுக்கப்புறம் இவங்க பேசுகிறாங்க, ஒரு நம்ம நம்பிக்கையாக பேசுகிறாங்க, அதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆகி கரெக்டாக வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த நம்பிக்கை உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா நானே நிறைய டவுட்டாக கிளியர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஜாயின் பண்ணுங்கள். இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு இரநூறு பேர்கிட்ட சேர்ந்துருந்தாங்க, அந்த அந்த குரூப்பில் இருந்தாங்க. பட் கிளாஸ் அட்டன் பண்ணது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு அவ்வளோ பேர் தான், முப்பது பேர்கிட்ட தான் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஏன் நிறைய பேர் ஆப்சன்ட்னு தெரில. ஒருவேளை லீவ் நாட்களில் எங்கேயும் செலிப்ரேட் பண்ணது, லீவ் என்ஜாய் பண்ணிட்டாங்க என்னமோ, அது நம்மளுக்கு தெரில. ஸோ இனிமேல் ஒரு ஒரு கிளாஸையும் அட்டன் பண்ணுங்கள். இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு tamil medium ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதுக்கப்புறம் அதில் சொன்னாங்க, நாங்கள் வந்து கைட்டன் அண்ட் ஹால்னு ஒரு புக்கு, இந்த மாதிரி நிறையா புக் உண்டு, ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் அப்படி தானே. அந்த மாதிரி தான் புக்ஸை வந்து நிறைய ப்ரொஃபஸர்ஸ், ஒரு முப்பது ஒரு ப்ரொஃபஸரு, அவங்களோட சீனியரு ஜூனியர் அந்த மாதிரிலாம் சேர்ந்து ஒரு முப்பது பேருக்கு மேலே சேர்ந்து புக்கை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. மறுபடியும் படித்து அதை உள்வாங்கி அதை தமிழில் புரியும்படி எழுதி புக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எல்லா காலேஜோட லைப்ரரிலையும் அவங்க கொடுத்துருப்பாங்க போல், இருக்கும் போல். நம்ம வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோமா. ஒருவேளை உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் நான் கேட்ட டவுட்டு, எப்படி அந்த புக்கெலாம் வாங்கணும் அந்த மாதிரிலாம். ஏன்னா நம்ம நார்மலாக கொடுக்குற அந்த இங்கிலீஷ் புக்கையும் நம்ம படிச்சுக்கிட்டு ரெஃபர் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம் தமிழ் புக்கை. ஓ இதுதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு கதை மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கப்போ நல்லாயிருக்கும். அதனால் அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். அந்த குரூப்பில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க இப்போ வரைக்கும். பட் ஜாயின் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த குரூப் லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். எப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம், டெலகிராம் இல்லாட்டி யூடியூப்லேயே மிஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நேம், அதுக்கடுத்து என்ன காலேஜில் படிக்கணும்னு மட்டும், சரி காலேஜ் கூட வேணாம், நான் உங்களோட நேம் கமெண்ட் நேம் சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அந்த குரூப்பில் சென்ட் அந்த குரூப் லிங்க்கை வந்து நான் சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க tamil medium student, இப்போ அடுத்த நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிளியர் பண்ணி நான் வந்து சீட் எடுப்பேன், அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்காங்க, அவங்கள அப்படி தூக்கி விடுவாங்க. ஸோ நல்லா நல்லா படிங்க. இந்த மாதிரி ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ கிளாஸ் முடிஞ்சதோட இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தான் முடித்தேன், முடிச்ச அடுத்த நிமிஷமே நான் உங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? வீடியோ பயன்படுத்திக்கோங்க. நிறையா tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? மறக்காமல் லைக் பண்ணுங்க. நிறையா நிறைய பேத்துக்கு போய் ரீச் ஆகும். ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எல்லாத்துக்கும் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கமெண்ட் பண்ணுவோம். ஓகே, எங்கள் எங்கள் காலேஜ் நல்லா ஃபன்னாக சூப்பராக போய்கிட்டு இருக்கு. நிறையா இருந்துச்சு. ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பற்றி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன், ஃபுல்லாக முடியட்டும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.